பிக் பாஸ் வீட்டில் இந்த வாரம் சிவகுமார் வெளியில் வந்துட்டார். அது எல்லோரும் எதிர்பார்த்தது தான், அவர் வந்துட்டார். அடுத்த எவிக்ஷனுக்கும் நடந்துருச்சு. இந்த தடவை என்னென்னா நேரலை, நேரலைனா நேருக்கு நேர் நின்று அவங்க ஒப்பீனியன் சொல்கிறது. அதில் வந்து எப்போ பாரு அந்த முத்துவையே தான் கார்னர் பண்ணுறாரு நம்ம அருண். அருண் ஏன் இப்படி கார்னர் பண்ணுறாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எதுக்காக அதை விட்டு வைக்கிறார் சேதுபதிங்கிறது சில பேருக்கு புரியல. அது காரணம் என்னென்னா, ஒரு தடவை ஒவ்வொரு தடவும் அருணை வந்து ஏன் இப்படி நீங்கள் முத்துவையே கார்னர் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டா அதை நிறுத்திடுவார். அங்கே வீட்டில் சண்டை வருமா? குடும்பம் அங்கே வந்து பிக் பாஸ் வீட்டில் சண்டை வரணும், சத்தம் பண்ணணும், அதுதான் எல்லாருமே பார்ப்பாங்க அப்படிங்கிற மோட்டிவ் தான் சேனலுக்கும் விஜய் சேதுபதிக்கும். அப்புறம் எப்படிங்க போய் அருணை நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் அவரை குற்றம் சொல்லிகிட்டே இருக்கீங்கன்னு கேட்பாங்க. வளர விடணும் இல்லை, சண்டையை வளர விடணும். இப்போ இதுதான் சமயம், பரவாயில்லையே நமக்கு தான் எல்லோரும் சப்போர்ட்டாக இருக்கான்னு அவர் இன்னும் கொஞ்சம் கத்துவார். அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் களை கட்டலாம் இல்லை. அதுக்காக தான் அவங்கெல்லாம் விட்டு வைக்கிறது. கரெக்டாக தான் சேனல் போகுதுன்னு என் மனசுக்கு படுது. எந்த மாதிரி கொண்டு போனால் அங்கே வீட்டில் பிரச்சனை வரணும். இப்போ பாருங்கள், இப்போ நேருக்கு நேர் பேசிட்டாங்களா, அவங்க ஒப்பீனியன் சொல்லிட்டாங்களா, இனி இன்னமும் ஆட்டம் ஆரம்பிக்கும். அடுத்தவங்க வைக்கிற ஒரு இது பொம்மை விளையாட்டு மாதிரி அதுவும் இப்போ வைக்க போகிற விளையாட்டும் பயங்கர த்ரில்லாக தான் இருக்கும். என்னென்ன சண்டை வரப்போகுதோ பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷனில் இருக்கிறவங்க ஒரு நாலு பேர். அவங்க வந்து அங்கே எதுவுமே பண்ணாததுனால அவங்க போகிறதுனால தப்பே கிடையாது. ஆனால் தேவையில்லாத முத்துவையெல்லாம் இவங்க வந்து சொல்கிறது தெரியாதத்தனமாக சொல்கிற சொல்கிறாங்க. அவங்களுக்கு வெளியில் வந்து எவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி இருக்குது முத்துவுக்கு அப்படிங்கிறது சேனலுக்கும் தெரியும், விஜய் சேதுபதி தா சாருக்கும் தெரியும். ஆனால் அருணா வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லாதது காரணமே முத்து வளர விடணும். இவங்கெல்லாம் பேச பேச முத்து வந்து இப்படி யாருமே ஒரு இந்த விஜய் சேதுபதி ஒரு வார்த்தை கூட அருணை கேட்கல, அருணுக்கு தானே சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள முத்துவோட இமேஜ் வளரும் இல்லை. இவங்களை எண்ணமெல்லாம் அதுதான். அங்கே சண்டை வரணும், ஒருத்தரை விட்டு கொடுக்கறதுனால விட்டு அதாவது பேச விடுறதுனாலையும் இன்னொருத்தரோட இமேஜ் வளரும். அவங்களுக்கு எல்லாமே தெரியும் முத்துவுக்கு தான் சப்போர்ட் இருக்குது, முத்து தான் வின்னர் அப்படிங்கிறத அவங்க ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓரளவுக்கு என்ன, எல்லாருமே அதுதானே சொல்கிறேன். நாலு பேர் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் யாராவது போய் பார்க்குறோமா? அதுவே சண்டை பண்ணனாங்கன்னு வச்சுக்கோங்க, அடி தடி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ என்ன நடக்குது எல்லாம் ஓடி பார்க்குறோமில்ல. கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், முத்துவுக்கு தான் சப்போர்ட் நிறைய வருது. அதெல்லாம் ஒன்றும் தெரியாமல் சேனல் இல்லை, தெரிஞ்சு தான் எல்லாமே பண்ணுறாங்க. விஜய் சேதுபதிக்கும் தெரியும், அவரும் அதை தான் பார்க்குறாரு. அடுத்தது இப்போ கேப்டன், கேப்டன் பதவிக்கு ஜெஃப்ரியும் சாச்சனாவும் சூப்பர் ஜோடி. ரெண்டு பேரும் அருமையாக போட்டி போடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணும் டேலண்டாக தான் விளையாடிச்சு. கொஞ்சம் குயிக்காக எடுத்துடுறாரு கடைசியாக. ஆனால் ஃபஸ்ட்டில் என்னமோ விட்டு கொடுத்துருவாரோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஜெஃப்ரி சாச்சனா கேட்டதுக்கு தகுந்த மாதிரி விட்டு தான் கொடுக்க போகிறாரோன்னு நினச்சோம். அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, டக்கு டக்குன்னு பயங்கர ஸ்பீடில் எடுத்துட்டார். அந்த அந்த பார்த்துட்டாங்க ரெண்டு பேருமே. டக்குன்னு குனிஞ்சு எடுக்கும்போது ஜெஃப்ரி எடுத்துட்டாங்க கடைசியாக. ஆனால் அதுக்கு முன்னே எடுத்தது பிடுங்கிட்டார், அதுவும் தொட்டுருச்சு. ஆனால் இவர் வெடுக்குன்னு பிடுங்கிட்டார், அது நல்லாவே தெரியும். ஆனால் ஒரு மனப்பான்மை மனசுக்குள்ளே இருந்திருக்குது. ஃபஸ்ட்டு விட்டு கொடுக்கலாமான்னு தான் கொஞ்சம் ஸ்லோவாக தேடினார் ஜெஃப்ரின்னு தோணுது. எப்படியோ ஜெயிச்சிட்டாங்க, ஜெஃப்ரி தான். பொண்ணு டேலண்டாக விளையாடுனதை மனசில் வச்சாரோ என்னமோ தெரியல, சாச்சனாவுக்கு வைஸ் கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சிரிப்புனா சிரிப்பு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த பொண்ணையும் அவ்வளோ சீக்கிரம் சேனலை விட்டு வெளியே தூக்க மாட்டாங்க. அந்த பொண்ணாலையும் கண்டென்ட் வளருதில்லை அந்த வீட்டில். சும்மா ஏதோ ச ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கிறத இருக்கிறவங்கள விட அதிகாரத்தை அந்த ஒரு ஒரு மாதிரி அந்த பொண்ணு வந்து ஒரு தெனாவட்டை காமிக்கிறதுலையும் அங்கே ஒரு கண்டென்ட் வருது. யார் மூலியமாக கண்டென்ட் வருதுங்கிறத யோசிப்பாங்க. அதனால தான் அவங்கள விட்டு வைக்கிறாங்க வெளில. ஆனால் ஜெஃப்ரிக்கு இவ்வளோ தூரம் சொல்லி சொல்லி நாம் கொடுத்தோமே, ஆனால் எடுப்பானா மாட்டானோ அப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ. ஆனால் அந்த சௌந்தர்யா அப்பா பயங்கரமாக ஓடிடுவாங்களாட்டிருக்குது உள்ளே, இவங்க போய் எடுத்து கொடுத்துருவாங்க போல், எட்ரா எட்ரான்னு ரொம்ப பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. நமக்கு பார்க்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அதேமாதிரி ஜெயிச்சிட்டாங்க. ஜெஃப்ரி ஜெயிச்சதில் நிறைய பேர்த்துக்கு கைத்தட்டல், அதை எதிர்பார்த்துருக்காங்க நிறைய பேருன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன நடக்க போகுது இதுக்கு மேலே? ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்மூத்தாக அந்த இதை கொண்டுக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு கேப்டன் பதவி கொண்டு போகலான்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கிறாங்க. அது ஒரு படம் வந்து போட்டிருக்காங்க வரைபடம் மாதிரி மூணு. அதில் வந்து அவர் மேலே ஏதோ ஒரு குற்றம் ஜெஃப்ரி மேலே இருக்குது அப்படின்னா அதை ஒவ்வொன்றா எடுத்துடலாம். மூணையும் எடுத்துட்டா போச்சு, பதவி பறி போயிடும். அதை வந்து ஜாக்கிரதையாக தக்க வைக்கணும் நம்ம ஜெஃப்ரி. மெயினாக நமக்கு இந்த பதவி கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிது சாச்சனா அந்த மாதிரி பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் வைஸ் கேப்டன் பதவி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லா ஐடியாவும் சூப்பராக பண்ணுறாரு. எப்படி யாருக்கு என்ன கொண்டு போகணும், ஏதோ அங்கெல்லாம் பொருள் வேறு வச்சதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி சாச்சனாவை கூட்டிகிட்டு அந்த மஞ்சரிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாச்சனா கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அதை அதை ஏதோ எடுத்து எல்லாம் ஒழுங்கு பண்ணுறதுலேருந்து அவர் ஒரு பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கிறாரு. பர்ஃபெக்டான ஆள் தான் ஜெஃப்ரி. கரெக்ட்னா கரெக்டாக பேசுவார். ஆனால் அதில் பொறாமை சில பேர் இருக்கிறாங்க, பொறாமப்பட்டுக்கிட்டு. அவங்க ஏதாவது தில்லுமுல்லு பண்ணால் தான் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.